வணக்கம், welcome to my channel Tales in Mind. எண்ணமே எழுத்தாக. கரம் பிடித்து காதல் கொண்டேனடி. அத்தியாயம் ஐந்து. விகானையே சொக்க வைத்த இஷிதா. அம்மன் கோவிலில் விஹாரிகா அந்த கோவிலையும் இயற்கையையும் ரசித்தவாறு முன்னே செல்ல அவளை பார்த்த சாந்தி, ஏ விகாரிகா, என்ன பொறுமை நடந்து வந்துட்டு இருக்க, சீக்கிரமா வா என்று சத்தமாய் அழைத்தார். அவளும், இருமா வரேன், அதுக்குள்ள என்ன அவசரம் என்று சினுங்கியவாறே அவர் அருகில் சென்றாள். கோவிலின் வெளியே இன்பாவும் இஷிதாவும் தேங்காய் பழம் வாங்க கடைக்கு சென்றபோது அனைத்தையும் வாங்கியவுடன் அந்த கடைக்காரரிடம் காசு கொடுத்துவிட்டு வாங்கிய தேங்காயை பந்து போல தூக்கி போட்டு விளையாடிக்கொண்டே நடந்தாள் இஷிதா. ஏ இஷிதா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? அது திடீர்னு கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவ என்று பற்களை கடித்தான் இன்பா. நானே சின்ன குழந்தையாடா, அதை கீழே போட்டு உடைக்க? பத்திரமா பிடிச்சுக்குவேன், நீ தேவையில்லாம பேசி ரொம்ப சீன் போடாத, வாயை முடிக்கிட்டு வா என்ற இஷிதா அவள் பாட்டிற்கு தேங்காயை தூக்கி போட்டவாறே முன்னே சென்றாள். இவளெல்லாம் வச்சுக்கிட்டு எங்க ஜெகன் மாமா என்ன செய்ய போறாரோ என்று புலம்பியவாறு அவளை பின்தொடர்ந்தான் இன்பா. இருவரும் அந்த அம்மன் கோவில் வாசலை அடைந்ததும் தேங்காய் பழ கூடையில் தேங்காயை வைத்த இஷிதா கோவில் வாசற்படியை தொட்டு கும்பிட்டுவிட்டு அதை தாண்டி உள்ளே வர இன்பாவும் அவ்வாறே வந்தான். அதே சமயம் கோவிலினுள் நின்று கொண்டிருந்த சாந்தியும் பார்வதியும் தற்செயலாக இஷிதாவை பார்த்தனர். நல்லா இருக்குல்ல அந்த புள்ள என்று பார்வதி பாட்டி இஷிதாவை பார்த்தவாறே புன்னகையுடன் சாந்தியிடம் கேட்டதற்கு, ஆமா, அந்த புள்ளைக்கு என்ன அழகாதான் இருக்கு, இப்ப எதுக்கத்த அதெல்லாம் பேசிக்கிட்டு, வாங்க நாம போவோம் என்று சாந்தி இஷிதாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு பார்வதியிடம் கூறினார். நீ சொல்றதும் கரெக்டு தான், அந்த புள்ள அழகா இருக்குன்னு நாம ரசிச்சு என்ன பிரயோஜனம்? இவனுக்கு போய் எந்த பொண்ணையாவது கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா, ராட்சசன் என்று பார்வதி பாட்டி அவரது பேரனை அவனது அம்மாவிடமே கடிந்து கொண்டார். அதை சாந்தியும் ஆமோதிக்கத்தான் செய்தார். பிறகு அனைவரும் அம்மன் சன்னதியின் முன்பு சென்றதும் அம்மன் சன்னதிக்கு வலதுபுறம் இஷிதாவின் குடும்பமும் இடதுபுறம் விஹானின் குடும்பமும் நின்றனர். இரு குடும்பத்தினரும் ஒரே நேரத்தில் விஹானின் பெயருக்கும் இஷிதாவின் பெயருக்கும் அர்ச்சனை வைத்தனர். ஆனால் என்ன, எதிரெதிரே நின்றபோதும் கூட இஷிதாவும் விஹானும் ஒருவரையொருவர் பார்த்து கொள்ளவில்லை.
சாமி, இன்னைக்கு என் பையனுக்கு பிறந்த நாள், அதனால இந்த மாலையை சாமிக்கு போட்டுடுங்க என்ற சாந்தி ஒரு பெரிய பூமாலையை ஐயரிடம் கொடுத்தார். சாமி, அப்படியே இந்த மாலையையும் அம்மனுக்கு போட்டுடுங்க, இன்னைக்கு என் பொண்ணு இஷிதாவுக்கு பிறந்த நாள் என்ற விமலாவும் ஒரு பெரிய பூமாலையை அவரிடம் கொடுத்தார். அத்தை கேட்டீங்களா, நம்ம பார்த்தோமே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் இன்னைக்கு தான் பிறந்த நாளாமா என்று பார்வதியின் காதில் முணுமுணுத்தார் சாந்தி. கேட்டேன் கேட்டேன் சாந்தி, சரி சரி அமைதியாரு, உன் புள்ள காதுல விழப்போகுது என்று அவரை அமைதிப்படுத்தினார் பார்வதி பாட்டி. அப்பொழுது இரு வீட்டாரிடமிருந்து பெற்றுக்கொண்ட பூமாலையை ஐயர் அம்மனுக்கு சாத்தியதும் இரு வீட்டாருக்கும் கொடுக்க வேண்டிய தேங்காய் பழ கூடையை மாற்றி மாற்றி கொடுத்து விட்டார். ஐயோ ஏங்க, அதான் எங்க வீட்டோட தேங்காய் பழக்கூடை, இதுதான் உங்க வீட்டோட தேங்காய் பழக்கூடைன்னு நினைக்கிறேன் என்று சாந்தி விமலாவிடம் கூற, ஆமா ஆமாங்க, இந்தாங்க மாத்தி வந்துருச்சு என்ற விமலாவும் அவர் கையில் வைத்திருந்த சாந்தியின் தேங்காய் பழ கூடையை அம்மன் சன்னதி முன்பாகவே சாந்தியிடம் கொடுத்தார். சாந்தியும் அவர் கையில் வைத்திருந்த விமலாவின் தேங்காய் பழ கூடையை அம்மன் சன்னதி முன்னிலையில் விமலாவிடம் கொடுத்தார். அதாவது இந்த காட்சிய நான் எதுக்கு வச்சிருக்கேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதிர்பாராத விதமா அவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தமான ஒரு குறிப்புங்க. சாமி கும்பிட்டாச்சு, பத்திரிக்கை வச்சு பூஜை பண்ணி எடுத்தாச்சு, வாங்க போய் அப்படியே பிரகாரத்தை சுத்திட்டு வருவோம் என்று விமலா தன் குடும்பத்தினரை அழைத்தார். சரிம்மா, நாங்க போய் சுத்திட்டு இருக்கோம், நீங்க இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க சரியா என்று இஷிதா, வாடா இன்பா என்று இன்பாவை அழைத்து கொண்டு அவனோடு கோவில் பிரகாரத்தை சுற்ற துவங்கினாள். இந்த தேங்காய் பழ கூடைய கூட உங்க பொண்ணால தூக்கிட்டு போக முடியாதுல்ல என்று கோபமாக கந்தனிடம் கேட்ட விமலா அவரின் பதிலுக்கு கூட காத்திராமல் பிரகாரத்தை சுற்ற துவங்க அவருடனே கந்தனும் சென்றார். இவர்களுடன் நம்முடைய சாந்தி, பார்வதி, விஹான், விஹாரிகா என அவர்கள் நால்வருமே சுற்றினர். அப்பொழுது ஒரு முதியவர் தடுமாறி விழப்போக, ஐயோ தாத்தா பார்த்து விழுந்துராதீங்க என்று அவரை தாங்கி பிடித்தாள் இஷிதா. இதை தற்செயலாக சாந்தியும் பார்வதியும் பார்த்துவிட, என்ன அருமையான பொண்ணா இருக்கால்ல, இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று பார்வதி அருகில் அவரது பேரன் விஹான் இருப்பது கூட தெரியாமல் வார்த்தையை விட்டுவிட்டார். அதை கேட்ட விஹான் அப்பொழுதுதான் முதல் முறை மெதுவாக இஷிதாவை நிமிர்ந்து பார்த்தான்.
அவனது தலைமுடி வீசிய தென்றல் காற்றில் அப்படியே பறக்க ஒரு நிமிடம் விஹானே அவளது அழகில் ஸ்தம்பித்து போய் நின்றான். காற்றில் பறந்த இஷிதாவின் கால் கூந்தல், அவளது காதோரம் உரசிக் கொண்டிருக்கும் கம்மல், அவளது சிரிப்பு என ஒவ்வொன்றாக ரசித்த விஹான் பிறகு தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு அவளை கடைக்கண்ணால் பார்த்தவாறு பிரகாரத்தை சுற்றத் துவங்கினான். ஐயோ அத்தை, அவ முன்னாடி வச்சு அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டீங்க. நல்ல வேலை அவனுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன், அமைதியா போயிட்டான். சும்மா இருங்கத்த, நீங்க வேற, இப்படி ஒரு நல்ல பொண்ணை போய் இவன் தலையில கட்டி வைக்கிறதா என்று கடிந்து கொண்டார் சாந்தி. ஏய், இப்ப ஏன் டென்ஷன் ஆகுற? அவன் இருக்கிறது தெரியாம ஏதோ அந்த புள்ளைய பார்த்து அப்படி சொல்லிட்டேன், அதுக்கு போட்டு இப்படியா? அத்தங்கிற மட்டும் மரியாதை இல்ல என்று பார்வதி பொய்யாக அவரை முறைக்க, வாங்க அத்த நீங்க என்ற சாந்தி அவர் கோபத்தை பொருட்படுத்தாது பார்வதியின் கையை பிடித்து கொண்டு விஹானை பின்தொடர்ந்து சென்றார். அடியதும் படலையே தாத்தா, பார்த்து கவனமா வாங்க என்று அன்புடன் இஷிதா அந்த முதியவரிடம் கூற, ரொம்ப நன்றிமா, நல்லாரு, எனக்கு ஒன்றும் இல்லம்மா என்று புன்னகைத்தார் அந்த முதியவர். சரிங்க தாத்தா, கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா கிளம்புங்க சரிங்களா என்ற இஷிதா அவரை அருகிலுள்ள திண்டில் அமர வைத்துச் சென்றாள். பிறகு இன்பாவும் இஷிதாவும் வந்து கொண்டிருக்கும் பொழுது விமலா இஷிதாவை சத்தமாக அழைத்தார். இஷிதா, இந்தா இந்த பூக்கூடை பிடி என்று விமலா அவளது கையில் பூக்கூடையை கொடுத்ததும் அதை வாங்கிய இஷிதா, சரிம்மா அப்புறம் கிளம்ப வேண்டியது தானே என்று கேட்க, ஆமாடி, கோவிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, அம்மனும் நல்லா தரிசனம் தந்தா, வாங்க கிளம்பலாம் என்றார் விமலா. நீங்க போயிட்டு இருங்க, நான் போய் ஒரு நிமிஷம் ஐயரை பார்த்து பேசிட்டு வரேன் என்று கந்தன் கூறியதும், சரி சரி சீக்கிரம் பேசிடுவாங்க, இன்பா வா போலாம், இஷிதா நீ இங்கே இருந்து அப்பா கூட வா சரியா என்றார் விமலா. எதுக்குமா இப்போ நீங்க காருக்குள்ள போய் உட்கார்ந்து மட்டும் என்ன செய்ய போறீங்க? அப்பா வரட்டும், நாலு பேரும் சேர்ந்தே போலாம் என்றாள் இஷிதா. அப்பொழுது அவள் கையில் வைத்திருந்த தேங்காய் பழ கூடையில் உள்ள தேங்காய் கீழே விழுந்து பார்வதி மற்றும் சாந்தியின் காலருகே உருண்டு சென்றது.
ஏய், ஒரு தேங்காய் கூட ஒழுங்கா கூடையில வச்சு பிடிச்சிருக்க முடியலையா உனக்கு? போ, போய் எடுத்துட்டு வா என்று விமலா கண்கள் சிவக்க கூறியதும், நானே வேணும்னேவா போட்டேன், சும்மா திட்டிட்டே இருப்பாங்க என்று செணுங்கிய இஷிதா சாந்தி மற்றும் பார்வதியின் காலருகே கிடந்த தேங்காயை குனிந்து எடுத்தாள். அருகில் சாந்தியின் தேங்காய் பழக்கூடையில் இருந்த தேங்காயும் கீழே விழுந்துவிட அதை எடுத்து அவரிடம் கொடுத்தாள் இஷிதா. தேங்க்ஸ்மா. ஆமா, உனக்கு இன்னைக்கு பிறந்த நாளா? இல்ல, சாமிக்கு அர்ச்சனை வைக்கும்போது பார்த்தோம், அதான் கேட்டேன் என்று மெலிதாக இதழ் விரித்தார் சாந்தி. ஆமாமா என்று இஷிதா புன்னகைக்க, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா, என் பையனுக்கும் இன்னைக்கு தான் பிறந்த நாள் என்று சாந்தி கூறியதற்கு, தேங்க்யூமா விஷ் பண்ணதுக்கு, அப்படியே உங்க பையனுக்கும் நான் விஷ் பண்ணதா சொல்லிடுங்க என்ற இஷிதா அவளது தேங்காயை எடுத்துக்கொண்டு விமலா மற்றும் இன்பாவின் அருகே சென்றாள். வேடனின் கண்ணில் பட்ட மானின் நிலை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்படியே இந்த அத்தியாயத்தை பற்றின உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். டாடா.